அனைவருக்கும் வணக்கம். இது கிருத்திக் வானிலை அறிக்கை. இன்றைக்கு தேதி செப்டம்பர் இரண்டு. மத்திய வானிலை அறிக்கை. வடகிழக்கு பருவமழை இரண்டாம் கட்ட அறிக்கையாக இந்த அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான வானிலை முன்னறிவிப்புகளை இந்த காணொலி மூலமாக அறிவிக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் சில எச்சரிக்கை அறிக்கை, அதாவது சில எச்சரிக்கை விஷயங்களையும் இந்த அறிக்கையான இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கப்படும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். வானிலை அமைப்பு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்பு அந்த வளிமண்டல சுழற்சியானது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் நீடித்து தென் தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் மேற்கு திசை, அதாவது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து விட்டது, விலகிவிட்டது என்று சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து நாட்களுக்கான முன்னறிவிப்புகளை கடந்த காணொலியில் நம்ம அறிவித்து விட்டோம். அதனால் அதை பேசி நம்ம வந்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா, அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மழைப்பொழிவு இருக்காது. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும், அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் பெரிய அளவில் இந்த தீவிரமான மழைப்பொழிவுலாம் இருக்காது. காரணம் வந்து காற்று வந்து திசை மாற ஆரம்பிக்கும். காற்று வந்து அதாவது வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகளை அந்த வானிலை அமைப்பை செய்து கொள்ளும் என்பதனால் பெரும்பாலும் மழைப்பொழிவு இருக்காது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் மழைப்பொழிவு படிப்படியாக மீண்டும் தொடங்கும். காற்று வந்து கிழக்கு திசை காற்றாக தமிழ்நாடு வழியாக ஊடுருவும் என்பதனால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு தமிழகத்தில் படிப்படியாக தொடங்கி பிறகு அக்டோபர் பதினெட்டு அல்லது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பதினாறாம் தேதி முதல் பத்தொம்போது அல்லது இருபதாம் தேதிக்குள் பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பெரும்பாலும் சரியான நேரம் சொல்லலாம். அதாவது ரொம்ப முன்கூட்டியும் கிடையாது, ரொம்ப பின்தங்கியும் இல்லாமல் ஒரு சரியான நேரத்தில் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தொடங்கக்கூடும். பெரும்பாலும் அக்டோபர் இருபதாம் தேதிக்குள் அதிகாரப்பூர்வமாக வடகிழக்கு பருவமழை தொடங்கி தொடங்கிவிட்டது என்று வானிலை ஆய்வாளர்கள் அறிவித்து விடுவார்கள். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஐஎம்டி, அதாவது பாலச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ம மண்டல வானிலை ஆய்வாளர் பாலச்சந்திரன் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு.
பெரும்பாலும் வந்து இந்திய வானிலை ஆய்வாளர்களின் கருத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தென்னிந்திய அளவில் வந்து சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும் என்பதை போல வடகிழக்கு அதாவது பாலச்சந்திரன் ஆனது பேட்டி கொடுத்துருக்காரு. இது வந்து நம்ம மாற்று கருத்து தெரிவித்து தெரிவிக்கக்கூடாது. காரணம் வந்து அவங்க வழித்தடத்தில் தான் நாங்கள் வந்து வானிலை தனியார் வானிலை ஆய்வாளர், தமிழ்நாடு வானிலை ஆய்வாளரும் சரி, தனியார் வானிலை ஆய்வாளர்களும் சரி, அவங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் அடிப்படையில் தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம். அதனால் அதற்கு வந்து நம்ம வந்து மாற்று கருத்து தெரிவிக்கக்கூடாது. பெரிய அளவில் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆய்வு முடிவின்படி பார்க்கும்பொழுது டிசம்பர் மாதங்களில் தமிழகத்திற்கு ஒரு புயலானது உருவாகும், அதாவது தமிழகத்திற்கான ஒரு புயல் என்பது காணப்படுகிறது டிசம்பர் மாதங்களில். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வட தமிழகம் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி ஒரு புயலானது கரை கடக்கும் டிசம்பர் மாதங்களில். அதாவது நம்ம ஸ்ரீஹரிகோட்டா முதல் நாகப்பட்டினம் இடை இடைப்பட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு பகுதியில் வந்து டிசம்பர் மாதங்களில் ஒரு புயலானது கரை கடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இருக்கிறது நம்மளோட ஆய்வு முடிவுப்படி. அதற்கு முன்பு பார்த்திங்கன்னா நவம்பர் மாதங்களில் வலுக்குறைந்த நிகழ்வுகள் அதிகமாக வரும், அதாவது மழை கொடுக்கும் நிகழ்வாக அதிகமாக தெரிகிறது நவம்பர் மாதங்களை பொறுத்த வரைக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடந்த நவ ஜூன் முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் பற்றாக்குறை மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழை காலத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு டெல்டா மாவட்டங்களில். அதே போல் அதற்கு வடக்கே வட தமிழக மாவட்டங்களில் ஜூன் முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்தில் கட்டி கிடைச்சிருக்கு ஐஎம்டி ரிப்போர்ட் படி பார்க்கும் பொழுது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை அதாவது தமிழ்நாடு அளவில் பார்க்கும் பொழுது ஜூன் முதல் செப்டம்பர் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழகத்தில் சராசரி மழைப்பொழிவு கிடைச்சிருக்கு. அதாவது எல்லா பகுதிகளுக்குமே சராசரியோட கூடுதலாக கிடைக்கல, டெல்டா மாவட்டங்களில் வ பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதே போல் சில உள் மாவட்டங்கள் திருச்சி, அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி கூட சராசரி மழைப்பொழிவு தான் கிடைச்சிருக்கு. அதனால் ஒரு சில உள் மாவட்டங்களில் திண்டுக்கல், மதுரை பகுதிகளெலாம் வந்து சராசரி விட குறைவான மழைப்பொழிவு, புதுக்கோட்டை பகுதிகளெலாம் சராசரி விட குறைவான மழைப்பொழிவு ஜூன் முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும். அதனால் பெரும்பாலும் தமிழகத்தை பொறுத்த பெரிய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சராசரி மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழைக்கான காலகட்டம் கிடைச்சிருக்கு. அதே போல் வடகிழக்கு பருவமழை அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழைக்கான வ அதாவது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் சராசரி அளவில் மழைப்பொழிவு தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இருக்கும். என்ன சார் சராசரி தான் சொல்கிறீங்க, அப்போ அதிகமாக இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. வானிலை அமைப்புகளும் கடல் சார்ந்த அலைவுகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது நம்ம கடந்த காணொலி, அதாவது பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை முதல் கட்ட அறிக்கையில் நம்ம அறிவிச்சிருப்போம். நெ அதாவது நியூட்ரல் ப்ளஸ் வீக் லானினா, வலுக்குறைந்த லானினா மற்றும் நியூட்ரல் பகுதிகள், அதாவது நியூட்ரல் ஐஓடியை நோக்கி நகர்ந்தது காரணமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில், அதாவது ரொம்ப தீவிரம் இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லலாம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கும். அதாவது நம்ம டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் அதை வந்து மாதிரிகளின் அடிப்படையில் நம்ம வந்து அறிவிக்கலாம். மாதிரிகளை வந்து நிறைய சிஎஃப்எஸ், ஜிஎ ஜிஎஃப்எஸ், அதே போல் இசிஎம், கேன்செப்ஸு, என்எம்ஐ அந்த மாடல், அந்த மாதிரி உலக வானிலை பிரபலமான மாடல்கள் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றது, வடகடலோர மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்களில் இந்த ஆண்டு சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவு, டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சராசரி அல்லது சராசரி விட சற்று கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும் என்பதை தெரிவித்துகிறார்கள். அதே போல் தென் தமிழகத்திற்கு இயல்பான மழைப்பொழிவு, அதாவது சராசரி மழைப்பொழிவு இருக்கும் என்பதை போன்ற மாதிரிகள் காட்டி கொடு காட்டி வருகிறது. இதுதான் நடக்குமா அப்படின்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் வானிலை என்பது மாற்றங்களுக்கு உட்பட்டது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா. அதனால் வானிலையில் என்ன வேணால் நடக்கலாம். வானிலை மாற்றங்கள் உட்பட திடீர்னு வந்து மாதிரிகள்லாம் மாற்றி மாற்றி அமைக்கும் வகையில் கூட அமையலாம். அதனால் வந்து நம்ம தொடர்ந்து வானிலையை உற்று நோக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம தீவிர ஆய்வு முடிவு நடந்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதங்களில் வலு குறைந்த நிகழ்வுகள், டிசம்பர் மாதங்களில் ஒரு புயலானது கடலோர மாவட்டங்களில் கரை கடக்கும், அதாவது கரை கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நம்மளுடைய ஆய்வு முடிவுப்படி. அதே போல் பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவும், அதே போல் வடகிழக்கு பருவமழை தொடக்க நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தீவிரம் இல்லாவிட்டாலும் தீபாவளி வரைக்கும் ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் தீபாவளிக்கு பிறகு தான் நல்ல ஒரு மழைப்பொழிவு, நவம்பர் முதல் வாரத்திலேருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ வெயில் அடிக்குது, வறட்சி ஏற்படும் வடகிழக்கு பருவமழை, அந்த ஒரு கவலையே வேண்டாம். இந்த அதாவது பருவமழைக்கு முன்பு வெயில் அடித்தால் அது வந்து மிக அற்புதமான ஒரு விஷயம். ஏனென்றால் வெயில் என்பது, அதாவது கடல் வெப்பநிலை உயரும் வெயிலால், அதனால் வெப்பநிலை உயரும் பொழுது நம்மளுக்கான மழை வாய்ப்புகள் அதிகமாகும். பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழை சிற சிறப்பாக அமையும். அதனால் வெயில் அடிக்குது மட்டும் நினைக்காதே நினைக்காதீங்க. அதே போல் வறண்ட, அதாவது வறட்சி காணப்படுது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக மழைப்பொழிவு இந்த ஆண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களையும் சரி, குறி குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் வந்து நிறைய வேதனை குருக்கள். ப்ரோ சார் இந்த மாதிரி வந்து ஜூன்லேருந்து ஜூ செப்டம்பர் வரைக்கும் நல்லா ஒரு மழைப்பொழிவு இல்லை சார், இல்லை சார் அக்டோபர் மந்தாவது பெய்யுமா சார், சார் வடகிழக்கு பருவமழையால் பெய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேதனை குருக்கள் டெல்டா மாவட்டங்கள் வந்து தொலைபேசிகள் தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு ஒரே ஒரு அறிவிப்பு தான், பொறுமை காக்க வேண்டும். வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு. சராசரி அல்லது அதாவது சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவு தான் டெல்டா மாவட்டங்களுக்கு. ஏனென்றால் கடந்த இரு இரு இரண்டு ஆண்டுகளாக டெல்டா மாவட்டங்களை மழைப்பொழிவு வஞ்சித்து வருகிறது. அந்த மழைப்பொழிவு பெரிய அளவில் இல்லாமல் தொடர்ந்து வறட்சி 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 கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொடுத்து வருகிறது. அதனால் இந்த ஆண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவு விடிவு காலம் கிடைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு. அதனால் அது வரைக்கும் பொறுமை காக்க வேண்டும். பொறுமையாக இருந்தீங்கன்னா மழைப்பொழிவை அனுபவிக்க த தயாராகி கொள்ளுங்கள். தமிழகத்தை பொறுத்த தமிழகம் அளவில் நல்ல ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்க்க வேணாம். அதே போல் வடகிழக்கு பருவ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன சார் தேவை, எங்கே அதிகமாக புயல்லாம் கரை கடக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் சென்னை வந்து அதாவது தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை பகுதிகளிலும் சரி, அந்த வடகொடி மாவட்டங்களில் இந்த ஆண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து தண்ணீர் தேங்கும் அளவில் இருக்கும். அதனால் தமிழ்நாடு அரசு சென்னை பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் கடலோர மாவட்டங்களில், பொதுவாக கடலோர மாவட்டங்களில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் பேரிடர் மே மேற்பான அதாவது பேரிடர் பணிகளிலும் தீவிரப்படுத்த கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழக தமிழகம் அளவில் கொடுக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்யுங்கள்.